தமிழக மக்கள் குடும்பத்துடன் ஒரு திரைப்படம் பார்க்க மகிழ்ச்சியாக போனால் எல்லா திரைப்படத்திலும் கருத்து என்ற பெயரில் கம்யூனிசம், திராவிட சித்தாந்தத்தை சொல்லி கழுத்தறுத்து வருகிறார்கள் இயக்குனர்கள். இந்த நிலையில் நடிகர்கள் விஜய் சேதுபதி, சூரி நடிப்பில் வெளிவந்த விடுதலை டூ திரைப்படம் ரசிகர்களிடம் மிகவும் மோசமான விமர்சனங்களை பெற்று வருகின்றது. VetriMaaran இயக்கத்தில் வந்து முதல் நாளில் நேர்மறையான விமர்சனம் பெற்ற திரைப்படம் விடுதலை டூ. VetriMaaran இன் இயக்கம், திரைக்கதை இதில் மிகவும் சொதப்பியுள்ளதாகவும் விஜய் சேதுபதியின் நடிப்பு ஓவர் ஆக்டிங்காக இருப்பதாகவும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இந்த படத்தில் உயிர் கொடுத்துள்ளது என்றால் அது ஒன்றுதான், குறிப்பாக இளையராஜாவின் பின்னணி இசை. மேலும் விடுதலை பார்ட் டூ படத்தில் இயக்குனர் VetriMaaran செய்துள்ள மிகப்பெரிய தவறுகள் VetriMaaran ஐ விமர்சனங்களுக்கு ஆளாக்கியுள்ளது. விடுதலை ஒன் மற்றும் விடுதலை டூ பாகத்தில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய வேல்ராஜ் முதல் பாகத்தில் போலீஸ் ரோலில் நடித்திருந்தார். கௌதம் மேனன் உடன் இணைந்து போலீசாக இவர் வரும் காட்சிகள் முதல் பாகத்தில் இடம்பெற்றிருந்தது. ஆனால் விடுதலை பார்ட் டூ படத்தில் வேல்ராஜ் பண்ணையார் ரோலில் நடித்துள்ளார். எப்படி VetriMaaran தன்னுடைய படத்தில் ஒரே நபரை முதல் பாகத்தில் போலீசாகவும் இரண்டாம் பாகத்தில் பண்ணையாராகவும் காட்டினார் என கேள்வி எழுப்பி இது குறித்த புகைப்படத்தை வெளியிட்டு கழுவி ஊற்றி வருகிறார்கள். எந்த ஒரு படமும் தவறுகள் இல்லாமல் எடுக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை என்றாலும் அந்த தவறுகள் கண்டுபிடிக்க முடியாதது போல் இருக்கும். ஆனால் VetriMaaran செய்துள்ள இந்த மிகப்பெரிய தவறு கண்டுபிடிக்கும் அளவுக்கு அப்பட்டமாக உள்ளது என்பதே ரசிகர்கள் மற்றும் நெட்டிசன்களின் விமர்சனமாக உள்ளது. இந்நிலையில் இந்த படம் குறித்து இயக்குனரும் சினிமா விமர்சகருமான ப்ளூ சட்டை மாறன் தனது விமர்சனத்தை பகிர்ந்துள்ளார். படத்தை விமர்சித்த ப்ளூ சட்டை மாறன், விடுதலை ஒன்றாம் பாகம் ஒரு மறக்க முடியாத படம். அந்த அளவுக்கு படத்தின் கதையும் திரைக்கதையும் அமைந்திருந்தது. அதில் இடம்பெற்ற கதாபாத்திரங்களும் நம் மனதில் மறக்காமல் நிற்கிறது. அந்த அளவிற்கு தரமான கதாபாத்திரங்களை வடிவமைத்திருந்தார் இயக்குனர் VetriMaaran. ஆனால் அதே கதாபாத்திரங்கள் இரண்டாம் பாகத்தில் வந்தாலும் கூட மனதில் நிற்கவில்லை. நடிகர் சூரி கூட பத்தோட பதினொன்றாகத்தான் வருகிறார். விஜய் சேதுபதியின் கதாபாத்திரம் வலுவாக இல்லை என்று கூறியதோடு காதுல ரத்தம் வரும் அளவிற்கு கருத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். முதல் படத்தில் அவர் போராடாமலே போராளி என்று புரிந்து கொண்டோம். ஆனால் இதில் போராடுகிறார் போராடுகிறார். விஜய் சேதுபதி போராளியாக எப்படி மாறுகிறார் என்பதை விளக்குவதற்காக ஐம்பது காட்சிகளை வைத்திருக்கிறார்கள் என்று சலித்துக் கொண்டார். மேலும் தேவையில்லாத காட்சிகளும் தேவையில்லாத கதாபாத்திரங்களும் நிறைய இருக்கிறது. குறிப்பாக மஞ்சுவாரியரின் கதாபாத்திரம் ஏன் என்றே தெரியல, இந்த படத்திற்கு தேவையே இல்லை. விடுதலை முதல் பாகத்தில் அனைவரையும் அசர வைக்கும் ஒரு காட்சியுடன் படம் தொடங்கும். ஆனால் இந்த படத்தில் முதல் காட்சியை ஒரு அபத்தமான காட்சியாக இருக்கிறது என்று கடுமையாக விமர்சனம் செய்தார். மேலும் விஜய் சேதுபதி தான் கருத்துக்கள் அதிகமாக வைக்க வேண்டும் என VetriMaaran ஐ கேட்டுக்கொண்டுள்ளார். அதேபோல் விடுதலை என்றால் சூரி என்ற நினைப்பு வரக்கூடாது என்ற நினைப்பில் ஓவர் ஆக்டிங் போட்டுள்ளார் விஜய் சேதுபதி என்கிறது திரையுலக வட்டாரங்கள். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.